பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எங்களுடைய நாலாண்டு காலமாக நாங்கள் சேலம் மேற்கு தொகுதி மக்களுக்காகவும் என்னை தேர்ந்தெடுத்து அனுப்பிய மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிற பணிகளை அவரிடத்திலே கொண்டு சேர்த்து மிக அற்புதமான பணிகளை செய்து கொண்டிருக்கிற பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே சேலம் எங்களுடைய தொகுதியை பொறுத்தவரையில் பல்வேறு சாதனைகள் நம்ம இந்த ஆட்சியாளர்கிட்ட கேட்டு புது ரோட்டில் ஒரு ரவுண்டானா வாங்கிக்கிறோம் வாங்கினோம். நம்ம ஆவின் பால் பண்ணிக்கிட்ட ஒரு ரவுண்டானா வாங்கினோம். இன்னும் அதே மாதிரி எத்தனையோ சாதனைகள். நம்ம ஃபேர்லேண்ட்ஸுக்குள்ளே கொஞ்சோண்டு மழை பெஞ்சாவே தண்ணி நிற்கிதுங்கனால அதில் வழி போட்டால் இந்த மாதிரி எத்தனையோ செஞ்சோம். ஆனாலும் கூட மன நிறைவாக இருக்கான்னா மனநிறைவு இல்லை. என்ன காரணம்னா, நாங்கள் எப்படின்னா அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகளான இந்த சாக்கடை, சாலை வசதி, குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து தொடர்ந்து இடைவிடாமல் வரணுங்கிறதெல்லாம் நான் மக்கள்கிட்ட கேட்டு மக்கள் கேட்குறாங்க, அதை இங்கே வந்து சொல்கிறோம். ஆனால் எதை கேட்டாலும் நிதி இல்லை என்ற ஒரே காரணத்தை வைத்து மறுத்து விடுகிறார்கள். ஒரு ஒரு அறிவிப்பும் நாங்கள் பார்க்குறோம், எங்கள் சேலம் மாவட்டத்திற்கு ஏதாச்சும் செய்யப்பட்டிருக்குதான்னு. ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும், நூலகம். நான் முதல்ல கடந்து முடிந்த தே சட்டமன்ற கூட்டத்தொடரில் கேட்டேன், கலைஞர் நூலகம் கொடுக்குறீங்க, நூற்றாண்டு நூலகம் சேலத்துக்கு ஒன்று கொடுங்கன்னு கேட்டோம், அதை மட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதே மாதிரி இன்று நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்தேன். என்னென்னா, சேலம் புதிய பேருந்து இருக்கிற பள்ளப்பட்டி காவல் நிலையத்துக்கு ஒரு காவல் நிலையத்துக்கு கட்டணம் வேணும்னு கேட்டேன், கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேலம் மாவட்டம் என்பது ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டத்தொடரிலே புறக்கணிக்க அறிவிப்புகளிலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது தான் என்னுடைய ரொம்ப மிக வருத்தமான செய்தி. இன்னொன்று, நாங்கள் நினைச்சோம் இது வந்து பதினாறாவது கூட்டத்தொடருடைய கடைசி ப பட்ஜெட், பெரிய பட்ஜெட்டு. இதில் நிறைய நினைச்சோன்னா எல்லா துறையிலும் தற்காலிக பணியாளர் இருக்கிறாங்க. அந்த தற்காலிக பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யப்படும்னு ஆசைப்பட்டோம், அது நடக்கலை. ஆசிரியர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு எங்கள் ஐயாவும் எங்கள் அண்ணன் அன்புமணி அவர்களும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறபடி பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்க வேண்டும், அது வழங்குவார்கள் அப்படின்னு நினைச்சோம். அதுக்கு ஒரு கமிட்டியை போட்டு தள்ளி போட்டாங்க. நம்ம என்ன சொல்லுவாங்க, கமிட்டி போடுறதுங்கிறது என்பது கல்லை கட்டி கிணத்துல போடுற கணத்துக்கு சமம். ஆக அரசு ஊழியர் ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பு இந்த கூட்டத்தொடரிலே நிறைவேற்றப்படவில்லை. அதே மாதிரி தங்குதடையின்றி குடிநீர், கழிப்பிடம், இதுக்கெல்லாம் கழிவறை, அதாவது எப்படின்னாங்க, எங்கள் மாநகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி அடைந்து வருகிற நகரம். நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ரிங் ரோடு வேணும்னு கேட்டோம். அந்த ரிங் ரோடுக்கான அறிவிப்பை கொடுத்துருக்கிறார்கள். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நெடுஞ்சாலைத்துறையில் ரிங் ரோடு நான் தான் கேள்வி கேட்டேன். அந்த கேள்விக்கு அமைச்சர் அவர்கள் ரிங் ரோடு ஒரு பெரிய ரிங் ரோடு சேலம் சுற்றி போடுறேன்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப மகிழ்ச்சி. ஆனாலும் கூட நம்ம சாக்கடை எப்படின்னா, எங்கள் சேலம் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் பாதாள சாக்கடை திட்டம் இருக்குது. உங்களுக்கு சாக்கடை கட்ட மாட்டேன்னு சொல்கிறாங்க. பல ஊர்களிலே அங்கே இருக்கிற நீர், சாக்கடை நீர், மழை நீர் வெளியேறுவதற்கு வசதி இல்லாமல் கொஞ்சோண்டு மழை வந்தாவே எங்கள் சேலம் மேற்கு தொகுதியில் இருக்கிற பாதி பகுதி வெள்ளக்காடாக மாறிவிடுகிறது. அதற்கான வேண்டுகோளை வைத்தோம். இப்போ அதுக்கு என்னென்னா, நம்ம வரலட்சுமி மண்டபத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு பாலம் ஒன்று வேணும்னு கேட்டிருந்தோம், தண்ணி போகிறதுக்கான பாலம். அந்த பாலத்தினால பார்த்தீங்கன்னா பத்து ஊர் சூரமங்கலம் வரைக்கும் அந்த பத்து ஊர் கக்கங்காலனி, நம்ம நம்ம வேடிக்கை நகர், அது அதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு அடி தண்ணி நிற்கும். சூரமங்கலம் காவல் நிலையம் வரைக்குமே ஒரு அடி தண்ணி நிற்கும். அந்த ஏரியாவே அப்படியே வெள்ளக்காடாக மாறி போயிடும். அதற்கான திட்டங்களை கொடுத்திருந்தேன். அதை மிகப்பெரிய ஆர்வத்தோடு பார்த்தோம். அதுவும் இந்த அறிவிப்பிலே வரவில்லை. ஆனால் என்ன சொல்றார் அமைச்சர், செஞ்சு கொடுக்கிறோன்னு சொல்லிருக்கிறாங்க. நான் எங்களை பொறுத்தவரையிலே நீதி, நாங்கள் என்ன சொல்கிறோம், மத்திய அரசாங்கத்தை கை காட்டுறீங்க, மத்திய அரசாங்கத்தை முடியலன்னு சொல்கிறீங்க, அவங்க கொடுக்கலன்னு சொல்கிறீங்க. ஆனாலும் கூட மாநில சுயாட்சி பேசுகிற நம்முடைய மாநில அரசாங்கம் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வன்னியர்களுக்கு தருவாங்க என்ற ஆவலோடு எதிர்பார்த்தோம். சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி ஏதாச்சும் செய்தி இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். எல்லாமே ஏமாற்றத்தோடு இன்றைக்கு இந்த கூட்டத்தொடர் முடிந்திருக்கிறது என்பதுதான் எங்களுடைய வருத்தம். இப்போ நான் உங்களை சந்திக்கிறது நோக்கம், எங்களுடைய சேலம் மேற்கு தொகுதியை பொறுத்தவரையிலே, எங்கள் சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே நாலு வருஷமா கெஞ்சி கதறிட்டு இருக்கிறேன். சுதந்திர போராட்டத்திலே மிகப்பெரிய ஒரு கவிஞர், ஒரு வீரர் பாரதியார் அவர்கள் மறைந்த பிறகு, பார்த்தசாரதி கோயிலில் யானை அவர் மிதிச்சு கொன்ன பிறகு சுதந்திர போராட்டத்தை பற்றி யாருமே பேச மறந்தாங்க. கவிஞர்கள் யாரும் கவிதை எழுதலை. பாரதியார் இரங்கற்பா பாடி அந்த போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு மாபெரும் தலைவர் அர்த்தநாரி சர்மா, எங்கள் சேலம் மாவட்டத்தில் பிறந்தவர். அவர் கடைசியாக வந்து ஜீவ சமாதியாக திருவண்ணாமலை அடைஞ்சிருக்கிறார். அவருக்கு சேலத்தில் ஏங்க நான் கேட்குறேங்க, எல்லாத்துக்கும் சிலை வைக்கிறாங்க, அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும் நாங்கள் நன்றியோடு பாராட்டுகிறோம். அனைவருக்குமே சிலை, அந்தந்த சாதியினுடைய அடையாளமாக இருக்கிற அனைத்து கட்சியினுடைய தலைவர்களுக்கும் சிலை வைக்க வேண்டும், மணிமண்டபம் கட்ட வேண்டும். அப்பதான் அவர்களுடைய தியாகம் போற்றப்படும். ஆனா வன்னியர் சமுதாயத்தில் பிறந்த ஒரே காரணத்துக்காக கவிஞர் அர்த்தநாரி சர்மா புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். தொடர்ந்து வரலாறுகளிலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். அதே அந்த புறக்கணிப்பை மாற்றி அவருக்கு சிலை வைப்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் முன்னாடி கூட அவர் படத்தை எடுத்துட்டு வந்து கெஞ்சணும். அப்புறம் மறைந்த தலைவர் சேலத்தில் வீரபாண்டியார் உங்களுக்கு தெரியும். அவர் பாட்டாளி முயற்சிக்காரர் கிடையாது, அவர் திமுகவை சேர்ந்த தலைவர். ஆனால் சேலத்துடைய வளர்ச்சிக்காக அவராகட்டும், நம்முடைய அண்ணன் ரங்கராஜன் குமாரமங்கலம் அமைச்சராக இருந்த பொழுது அவர் ஆற்றிய பணிகள் ஏராளம். இப்படி அந்த இரு பெரும் தலைவர்கள் நம்முடைய வீரபாண்டியாரோ நம்ம ரங்கராஜன் குமாரமங்கலம் இவங்களுக்கெல்லாம் சிலை வைக்க வேண்டும், அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும்னு கேட்டேன். ஆனால் அதுவும் ஏமாற்றப்பட்டிருக்கிறது, அதுவும் இல்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. ஆகவே இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையில் நாங்கள் மக்களுக்காக நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். நிச்சயம் தொடர்ந்து அமைச்சர்களையும் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் வலியுறுத்தி கொண்டே இருப்போம். எங்களுடைய தேவைகள் நிறைவேறும் வரையிலே வலியுறுத்துவோம். வேற வழி என்ன? வலியுறுத்திட்டு அவங்க செய்யலைன்னா எங்க மருத்துவர் ஐயா அவர்களும் எங்க சின்னையா அவர்களும் போராளிகள். அவங்க என்ன சொல்றாங்க? மக்களுக்கான அடிப்படை தேவைகளை அடையும் முறையிலே போர்க்குணத்தோடு செயல்பட வேண்டும்னு சொல்றாங்க. எங்களை வாக்களித்த, எங்களை உருவாக்கிய வாக்களித்த சேலம் மேற்கு தொகுதி மக்களுக்கும், என்னை உருவாக்கிய சேலம் மாவட்ட மக்களுக்கும் நான் ஏதாவது செஞ்சுதானே ஆகணும். ஆக சேலம் மாவட்டம் முழுக்க முழுக்க புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன். துறை சார்ந்து, மக்கள் பிரச்சனை சார்ந்து எங்களுடைய தேவைகள் நிறைவேறும் முறையில் மக்களோடு இணைந்து தெருவிலே அமர்ந்து போராடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. ஆகவே நான் ரெண்டு கையை எடுத்து அரசாங்கத்தையும் ஆட்சியாளர்களையும் அவங்க காலை தொட்டு கேட்டுக்கிறேன். நான் கேட்டிருப்பது என்னுடைய வீட்டுக்கான பிரச்சனை இல்லை, என்னுடைய தொகுதிக்கான பிரச்சனை, எங்க மாவட்டத்துக்கான பிரச்சனை, பின்தங்கிய மக்களுக்கான பிரச்சனை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பிரச்சனை. அந்த பிரச்சனைகளை அதே மாதிரி இன்னொன்று கேட்டாங்க. தென்னழகாபுரம், பழைய சூரமங்கலம் ரெண்டு ஊர் முழுக்க முழுக்க எங்கள் சகோதர மக்கள், தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதி. ஐயாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் வாழ்றாங்க. அதை வந்து ஒருங்கிணைந்த ஒரு சாக்கடை வசதி உருவாக்கி என்னன்னாங்க, ஒரே ஒரு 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 சென்டிமீட்டர் மழை வந்துச்சுன்னா எல்லா ஊரும் தண்ணி அங்கே வந்து ரெண்டு அடிக்கு மேலே ஏறிக்கும். எல்லாம் குடிசையில் வாழ்கிற மக்கள். அங்கே ஒரு ஒருங்கிணைந்த சாக்கடை உருவாக்க வேணும்னு கேட்டேன். அமைச்சரும் செய்து தருகிறேன்னு சொன்னார். ஆனால் அறிவிப்பிலையும் இல்லை, என்னோட வேண்டுகோளையும் ஏற்கப்படலை. வேற வழி என்ன பண்ண முடியும்? அந்த மக்கள்கிட்ட நாங்கள் போய் எப்படி முழிக்க முடியும்? இதுதான். இதுக்காக போராட்ட களத்தை நாடுவதை தவிர எங்களுக்கு வழி இல்லை. ஆகவே அந்த நிலைக்கு ஆட்சியாளர்களை தள்ளக்கூடாது. அடுத்த கட்டம் வர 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 இவர்கள் அந்த அடுத்த கட்ட விரிவா, அதாவது மாவட்ட நிதி மற்ற நிதிகளில் நாங்கள் கேட்கிறதை செய்து கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடத்தில் இந்த கடந்த நான்கு ஆண்டுகளாக ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிற பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் உங்கள் ஒவ்வொருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வேணும். இங்கே சேலம் மாவட்டமாகட்டும் சென்னை ஆகட்டும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வேண்டும், தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நன்றி கூறி முடிக்கிறேன். போராட்டக்களமே மக்களுடைய தீர்வுக்கு போராட்டக்களம் தான் தீர்வுன்னா அதை அடுத்த, அதாவது எங்கள் பதினொன்றாம் தேதி மாநாடு முடிந்த பிறகு அதை கையில் எடுத்து மக்களோடு இணைந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.
ஒட்டுமொத்தமாக இத்தனை வருட திமுக ஆட்சியை எப்படி பாக்குறீங்க? பாமக எப்படி பாக்குறீங்க?
சார், பாட்டாளி மகிழ்ச்சியை பொறுத்தவரையில் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களும் எங்களுடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்களுடைய கட்சியினுடைய எங்கள் சட்டமன்ற பேரவையினுடைய தலைவர் அண்ணன் ஜி கே மணி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு எங்களுடைய பணி உங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க. மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை விட பாட்டாளி மக்கள் சட்டமன்றம் ஐந்து பேரும் எங்களுடைய அர்ப்பணிப்போடு செயலாற்றி இருக்கிறோம். வர்றதே என்ன, சட்டமன்றத்தை புறக்கணிக்கிறதே இல்லை. எங்கள் அப்பா இறந்து மூன்றாவது நாள் சட்டமன்றத்துக்கு வந்தேன். என்ன காரணம், என்னுடைய தேர்ந்தெடுத்த மக்கள் அவர்கள் எதிர்பார்க்கலாம் என்றதுக்காக எங்கள் அப்பாவுக்கு கொல்லி வச்சுட்டு மூணாவது நாள் நான் இங்கே வந்தேன். நீங்களாம் பார்த்தீங்க, மொட்டையோடு வந்தேன். நான் எதுக்காக சொல்கிறேன்னா, எங்க நாங்கள் கேட்கிறோம், ஆனால் நாங்கள் கேட்டதிலே இருபது சதவீதம் கூட கொடுக்கப்படவில்லை என்பது வருத்தம். நாங்கள் மக்களுக்காக கேட்டதில் ஒரு இருபது சதவீதம் கூட கொடுக்கல. இன்னும் இருக்கிற அந்த ஒரு பத்து மாசத்துல அது நாங்கள் என்ன எதிர்பார்த்தோம்னா, சரி கடைசி இது வந்து இந்த பதினாறாவது கூட்டத்துடைய நிறைவான பட்ஜெட்டு, இதில் வந்து நான் கேட்டதாக கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனால் எதை கேட்டாலும் நிதி இல்லை நிதி இல்லை என்று மறுக்கப்பட்டுவிட்டது. நன்றி, வணக்கம்.